நவராத்திரி நெருங்கிவிட்ட நிலையில பொம்மைகளுக்கு பெயர் போன தெருவெங்கும் வண்ண வண்ண கடவுள் சிலைகள் வரவேற்க பரபரப்புக்கு சற்றும் குறைவில்லாத கொசப்பேட்டை ஏரியாவுக்குள்ள நுழைஞ்சோம். இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி எண்பது குடும்பங்கள் இந்த பொம்மை செய்கிற தொழிலில் ஈடுபட்டு வந்த நிலையில தற்போது இருபத்தஞ்சுக்கும் குறைவான குடும்பங்கள் மட்டுமே பொம்மை தயாரிக்கும் சுய தொழிலில் ஈடுபட்டு வர்றாங்க. கொசப்பேட்டை தெருக்களிடையே புதுமாணிக்கம் தெருவுல ஒரு குடோன். அங்க கொலு பொம்மைகள் அழகழகாய் வர்ணம் பூசி அடுக்கி வைக்கப்பட்டிருந்துச்சு. கொலு பொம்மைகளுக்கு வர்ணம் தீட்டிக் கொண்டிருந்த கணேசனிடம் நம்ம பேச்சு கொடுத்தோம்.
நம்பர் அறுபத்தொன்று கந்தசாமி கோயில் தெரு, கொசப்பேட்டை, சென்னை.
ம்.
இந்த தொழில் வந்து பரம்பரையாக பண்ணிகிட்ருக்கோம். ஒரு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
அப்பா காலத்துலேருந்து அப்பா பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
இது வந்து ஃபுல்லா களிமண்ணை வச்சு தான் பண்றோமா?
களிமண் ஒன்று, களிமண் மட்டும்தான் நான் செய்கிறேன். களிமண்ணை போட்டு சூளை போட்டு அது பண்ணிட்டு.
ம். இது அச்செல்லாம் எப்படி ஒரு ஒரு சுவாமிக்கும் அச்சு வச்சு பண்ணணும்?
ஆமாம், ஒரு ஒரு சாமி ஒரு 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 பொம்மைக்கும் ஒரு ஒரு அச்சு இருக்குது. அதை அச்சு வச்சு மண் வச்சு மண் போட்டு அதை போட்டு காய வச்சு தீ தீ இது பண்ணி பிறகு திருப்பி காய வச்சு சூளை போட்டு திரும்பி நிறைய ஒர்க் பண்ணி அதை இது பண்ணணும்.
ம். இப்போ இந்த நவராத்திரிக்கு எப்பலேருந்து தொடங்கினீங்க?
தொடக்கம்னு கிடையாது, வாழ்நாள் ஃபுல்லாகவே பண்ணிட்டு தான் இருக்கணும் இந்த தொழில். ஏன்னா இந்த தொழிலுக்கு வந்து டைமுன்னு கிடையாது. எந்த விஷயமா இருந்தாலும் போ போனாலும் வந்தாலும் சரி, நல்லதும் கெட்டதும் இருந்தாலும் போயிட்டு வந்தாலும் இந்த தொழிலை கண்டினியூவாக தான் பண்ணிகிட்டு இருக்க முடியும். ஏன்னா இது வந்து மிஷின் கிடையாது, கையில் செய்யறதுனால நம்ம கண்டினியூவாக பண்ணால் தான் இதை பண்ண முடியும். படுக்கிறது நைட் ஆகிடும், நைட்டு ஒரு மணி ஆகிடும். இந்த டைம்லாம் அர்ஜென்ட்னா ஒன்று ஒரு மணி ஆகிடும். காலைல ஒரு ஏழு மணி ஆயிடுச்சுன்னா எழுந்து திரும்பி கா இது பண்ணி ஒரு ஒம்பது பத்து மணிக்கெலாம் வந்து உட்காந்துடணும் வேலையில். நான், எங்கள் பா எங்கள் அம்மா, எங்கள் வீட்டுக்காரம்மா, எங்கள் பொண்ணு எல்லோரும் செய்கிறாங்க. காதி காதி கிராமோதி பவனுக்கும் சப்ளை பண்ணுவேன். அது எல்லாமே இது பண்ணிகிட்ருக்கோம். வந்து ஒரு நிறைய பேர் கஸ்டமர் வாங்கிட்டு போவாங்க. வீட்டிலேருந்து அவங்களே வந்து நேரடியாக வாங்கவும் வருவாங்க, அவங்களும் வாங்கிட்டு போவாங்க.
இப்போ எந்த ரேஞ்சிலேருந்து எந்த ரேஞ்ச் வரைக்கும் உங்களுக்கு அஹ், சிலைகள் இருக்குது ஐயா?
டூ ஹண்ட்ரட்லேருந்து வரும். டூ ஹண்ட்ரட்லேருந்து ஆயிரரூபா, ரெண்டாயிரரூபா அது மாதிரி வரைக்கும் வரும். அந்த அது மாதிரி வரும்.
இப்போ நீங்கள் கடையில் கொடுத்து பண்ணுறதுக்கும் நேரா வந்து வாங்கிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆ, வித்தியாசம் இருக்குது.
ஆ, நேரா வந்தேன்னா அவங்களுக்கும் ஈஸி.
நேரடியாக வந்தால் அந்த ரேட்டை விட கம்மியாக கொஞ்சம் தரலாம். இல்லைன்னா இங்கே கொடுத்தாங்கன்னா இப்போ இந்த பொம்மை எட்நூறுரூவா எழுநூறுவா போட்டோன்னா அவங்க ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்பாங்க, ஆயிரத்தி அறநூறுவா விற்பாங்க, அது டபுளாக கூட விற்பாங்க. அது சொல்ல முடியும்.
பாதிக்கு பாதி விலை.
ஆமாம், பாதி பாதி லாபம் வரும். நேரடியாக எங்ககிட்ட வந்தாங்கன்னா நல்லா லாபம் கிடைக்கும்.
இந்த நவராத்திரிக்குன்றச்சே உங்களுக்கு எப்போலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க? இந்த டிசம்பர்லேருந்து சொன்னீங்க இல்லையா?
ஆனால் டிசம்பர் வந்து ஆரம்பிச்சு டிசம்பர் கிறிஸ்மஸ் செய்வோம், கிறிஸ்மஸ் வேலை செய்வோம். கிறிஸ்மஸ் முடித்தா கூட கிறிஸ்மஸ் செஞ்சால் உடனே ஜனவரி ஆரம்பிச்சுன்னா அப்படியே போயிட்டே இருக்கும். ஜனவரி பிப்ரவரி அப்படியே அந்த வரைக்கும் கண்டினியூவாக போனால் அஞ்சாம் மாதம் வந்து மண் வேலை முடிச்சுட்டு திருப்பி பெயிண்ட் வேலை அப்படியே உட்காருவோம். பெயிண்டிங்கில் உட்காந்துன்னா அது கண்டினியூவாக ஒரு பெயிண்டிங் இருக்கும்.
என்ன மாதிரி சிலைகள்? அதாவது எல்லா பகவான் எல்லா கடவுளோட சிலைகளும் இருக்குமா உங்ககிட்ட?
ஆ ஃபஸ்ட்டு கிருஷ்ணர் கிருஷ்ணர் எந்த மாதிரி என்னென்ன இதில் இருந்தாலும் எல்லா கிருஷ்ணரும் செய்வோம்.
ஆ.
நிற்கிற மாதிரி, உட்காந்த மாதிரி, படுத்தா மாதிரி, தவற மாதிரி எல்லாம் கிருஷ்ணரும் செய்வோம். விநாயகர் அதே மாதிரி, விநாயகர் உட்காந்த மாதிரியும் நிற்கிற மாதிரி, பெட்டில் உட்காந்த மாதிரி எல்லாமே விநாயகரும் செய்வோம். கொ கொலுக்கு வந்து ஒரு சில சில ஐட்டங்கள் தான் நம்மளால் போட முடியும், செய்ய முடிஞ்ச அளவுக்கு தான் செய்ய முடியும். ஏன்னா எல்லாத்தையும் செஞ்சால் நம்ம செய்ய முடியாது, அந்த அளவுக்கு பெரிய இதுவும் கிடையாது. சின்ன தொழில் தொழில் சின்ன தொழில் தான் அது, ரொம்ப சிறு குறுந்தொழில். அதனால் நம்ம அந்த அளவுக்கு பெரிய இதுவும் பண்ண முடியாது. நம்மளால் முடிஞ்ச ஒரு அஞ்சாறு ரகம் தான் போட்டு அதை பண்ணி கொடுத்தாலும் பெரிய விஷயம்.
இப்போ வந்து நீங்கள் சிலை நிறைய பண்ணி வச்சிடுறீங்க, எல்லாமே சேல் ஆகுது அப்படிங்கிற இது இருக்கா? எல்லாமே உங்களுக்கு சேல் சோல்ட் அவுட் ஆகிடுமா? எல்லாமே ஆகிடும்.
சேல் ஆகிடும், சேல் ஆகிடும், சேல் ஆகிடும். வேறு ரெடியாக இருந்தால் இன்றைக்கே கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்மளால் செய்ய முடியலை, செய்ய ஆள் இல்லை. செய்ய இன்றைக்கி வே வே- வேலைக்கு வரத்துக்கும் ஆள் கிடையாது. முதல்ல வேலைக்கு வரத்துக்கு ஆள் இல்லாமல் இருக்குது.
ஓஹோ, இதுக்கு ஏதாவது சங்கம் மாதிரி இருக்கா?
சம்பளம் கொடுத்தா இங்கே சங்கம்லாம் இருந்தது, இப்போ யாரும் இது பண்ணுறதில்ல.
அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஆ. களிமண்ணால பட்டு ஏதாவது உங்களுக்கு அலர்ஜி அந்த மாதிரி ஏதாவது வருமா? ஏன்னா முந்திலாம் அப்படி இல்லை.
அலர்ஜி வராது, பெயிண்டிங்கில் வரும், பெயிண்டிங்கில் வரும், பெயிண்டிங்கில் வரும், களிமண்ணில் வராது.
ஆ.
பெயிண்டிங்கில் வரும். அலர்ஜி இருக்குது, சைனஸும் வந்துச்சு, எல்லாமே இதுவாக இருக்கும், அட்ராக்ஷன் ஆகும் அதில்.
இப்போ எல்லாருமே தொழிலை மாற்றிக்கிறாங்க.
ம் ம்
வருமானம் எதில் அதிகமாக வருது, குலத்தொழிலை கூட விட்டுட்டு தடால்னு வேற ஒரு லைனுக்கு போயிடுறாங்க. ஆனால் இது வந்து ஒரு கலை, ரொம்ப ரொம்ப ஆர்வமும் ஒரு ஈடுபாடும் இருந்தால் மட்டும்தான் அது அவ்வளோ அழகாக வரும்.
ம் ம்
எல்லாராலையும் இது பண்ணிட முடியாது. அப்படி ஒரு கலையை நீங்கள் இந்த ஒரு இந்த ஒரு தொழிலையே நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்களே, இதை வந்து மாறணும் அப்படிங்கிறது எந்த எண்ணமும் உங்ககிட்ட கிடையாது? இல்லை பசங்க ஏதாவது வேற?
மா மாறணும் இல்லை, நம்ம இதுதான் தொழில்னு ஆயிடுச்சுன பிறகு அதை செஞ்சு தான் நான் அதை வேறு வழி இல்லையேன்றதுனால செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா அது நம்ம கை எங்கேயும் யாருக்கிட்டையும் நம்ம நிற்க கை கட்டி நிற்க வேண்டிய வேலை கிடையாது. நம்மளே சுய தொழில் பண்ணுறதுனால அந்த தொழிலை என்னால் விட முடியல, என்னையும் விட்டு போக முடியாது. அது மாதிரி ரெண்டு பேரும் இதுவாக இருக்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது.
சரி, இதில் உங்களுக்கு ஓரளவுக்கு குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு வருமானம் வருதா?
அதாவது ஆறு மாதம் முதல் வைக்கணும், ஆறு மாதம் பிறகு தான் அந்த சம்பாதனை நம்ம எடுக்க முடியும். அது வரைக்கும் நாங்கள் இருக்கிறத வச்சு அதை வச்சு இதை வச்சு ரொட்டேஷன் பண்ணி எனக்கு அங்கே எந்த வித உதவியும் கிடையாது. கவர்மெண்ட்லேருந்து எந்த வித உதவியும் பண்ணுறது கிடையாது. எங்களுக்கு உதவி பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் தொழில் நல்லா இட வசதி, லோன் வசதி அது மாதிரி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
என்ன மாதிரி உதவி அவங்க கிட்ட நீங்க? ம்.
எம்எஸ்எம் கூட ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். எம்எஸ்எம்லேருந்து ஒர்க் ஒரு பேங்க்கில் மட்டும் கொடுக்குறாங்க, லோன் கொடுக்குறாங்க. அந்த லோன் வாங்கிட்டு திருப்பி அதையும் இது பண்ணிகிட்டு இருக்கோம், ரன் பண்ணுறோம்.
ரொட்டேட் பண்ணிட்டு.
ஆமாம், எனக்கு கவர்மெண்ட் நல்லா பண்ணாங்கன்னா எங்களுக்கு நல்லா வசதியாக இருக்கும்.
ம்.
ஏன்னா இந்த சிட்டிக்குள்ளே எங்களால் பண்ண முடியல, தொழில் பண்ண முடியல. அது மாதிரி இட வசதியெலாம் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தொழில் மேலும் மேலும் நல்லா சிறக்க செய்யலாம். ஆனால் அவுட் அவுட் ஆஃப் சிட்டியாக இருந்தால் அங்கே அங்கே என்ன வேணாலும் செய்யலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், நல்லா இது பண்ண முடியும். இங்கே இருக்கிற எங்களுக்கு இதுவே இருக்க மாட்டேங்குது. ஏன்னா எங்கே இருக்கிற இதுவும் வந்து இங்கே தான் வரும். இப்போ அங்கே தயார் பண்ணுறது பொம்மையும் இங்கே தான் வரும். எல்லாமே சென்னைக்கு தான் வருது. சென்னை எல்லாம் சென்னை உள்ள சு- சுற்றுப்புற உ- இதுக்கு தான் வருது. அதனால் எங்களுக்கும் எங்களுக்கும் வந்து தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்தி பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த இவ்வளோ கடவுள்களை பண்றீங்க, அவர் கண் திறக்க மாட்டாரா? நிச்சயமா உங்களோட உங்க ம- மனசுக்கு ஏற்ற மாதிரி இந்த எவ்வளோ கடவுள்களை நீங்க த- தயாரிக்கிறீங்க, உங்க லைஃபையும் நல்லா கொண்டு வந்துருவாரு.
ம் ம்.
அரசும் இதுக்கு முயற்சி எடுத்து பண்ணுன்னு நாங்க நம்புறோம். அம்மா, உங்க பேர் என்னம்மா?
காஞ்சனா.
காஞ்சனா. இந்த ஏரியால எவ்வளோ வருஷமா இருக்கீங்க?
பிறந்து வளர்ந்தது எல்லாமே இது.
இங்கே தான். ஓ, நீங்க படிச்சது இங்கே தான் படிச்சீங்க?
ஆ, படிச்சு ப்ளஸ் டூ படிச்சிருக்கேன்.
என்ன படிச்சிருக்கீங்க? ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கீங்களா? இந்த இப்போ நவராத்திரி வந்த இன்னும் கொஞ்ச நாள்ல வருது. இந்த ம், பொம்மைகளுக்கெல்லாம் வர்ணம் பூசுறதுங்கிறது ஒரு பெரிய கலை. எப்படி நீங்க இந்த கலர் காம்பினேஷன்லாம் உங்களுக்கு எப்படி வருது?
அந்த இது வச்சு ஃபஸ்ட்லேருந்தே பண்ணுறோம்ல, அதே அதை வச்சு தான் பண்ணுறோம்.
யார் இந்த தொழில்ல இருந்தாங்க முன்னாடி?
முன்னாடி அதான் அவங்க அவங்க அப்பாலேருந்து பண்ணுறாங்க, அப்பத்துலேருந்து கற்றுட்டு இருக்கோம்.
கத்துட்டு இருக்கீங்க. இதுல உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? ஒரு ஒரு பொம்மைக்கு பண்றதுக்கு வர்ணம் பூசுறதுன்னா எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு ஐம்பது பீஸ் எடுத்தால் ஒரு நாலு நாள் ஆகும். ஒரு ஒரு கலரும் ஒன்று ஒன்று பண்ணணும். எல்லா கலரும் பண்ணணும். எல்லா கலரும் பண்ணி முடிக்க நாலு நாள் எப்படியும் ஆகும்.
ஒரு ஐம்பது பீஸ் பண்றதுக்கு நாலு நாள் ஆகும். காலையில எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பீங்க வேலை?
காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பிப்போம்.
ஆரம்பிச்சிருவீங்க. ஆ,
நைட்டு பத்து பதினொன்று கூட செய்வோம்.
பசங்க எல்லாமும் இதுல என்ன படிக்கிறாங்க?
பசங்களாம் வேறு வேலை பார்க்குறாங்க.
வேற வேலை பார்க்குறாங்க. நீங்க தான் இதுல ஆர்வமா இருக்கீங்க. ஏதோ ஒரு சரி. இது நேரம் வந்து நிறைய பேர் வாங்கிக்கிறாங்க உங்ககிட்ட?
ஆ, இங்கே வந்து தான் வாங்குவாங்க.
உங்க பேர் என்னம்மா?
கீதா.
உங்க வீட்டுக்காரர் தான் இந்த ஃபுல் பிஸ்னஸும் பண்றாரு இல்லையா?
ம்.
இது ஒரு தனியா எடுத்திருக்கீங்களா இடம் இதுக்குன்னு?
ஆமாம், இது வாடகைக்கு எடுத்துக்கிறோம்.
வாடகைக்கு எடுத்து வீடு வேற இடத்துல இருக்கு.
வீடு உள்ளே இருக்குது. இதே மாதிரி வீடு தான், ஓட்டு வீடு தான் அதுவும் உள்ளே.
ம்.
நாங்கள் என்னென்னா அந்த வீடும் வச்சுன்னு இருக்கிறோம், இங்கேயும் வேலை பார்க்குறோம்.
இங்கே தான் ஃபுல்லா அந்த மண்ணுலேருந்து பிசைஞ்சு பண்றதா?
ஆமாம், இங்கே பெசிவோம், அங்கே சூளை போடுறத அங்கே அந்த காந்தி சிலை இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் போடுவோம்.
ம்.
கொசப்பேட்டை மூக்குச்செட்டி தெருவை கடக்கையில ஒரு வீட்டின் வாசல்ல கேவிஎஸ் டாய்ஸ் என்ற போர்டு இருந்துச்சு. பொம்மைகளை படிக்கட்டுகள் அமைச்சு விற்பனையில் ஈடுபட்டிருந்த விவேகானந்தன் என்பவரிடம் பேசினோம்.
சார், உங்க பேர் என்ன சார்?
என் பேர் விவேகானந்தன்.
ஓ.
இங்கே சூளை போட விட மாட்டேறனால நான் கடலூரில் போய் சூளை போட்டு பெயிண்ட் பண்ணி இங்கே வந்து சேல்ஸ் பண்ணுறேன். நான் கல்யாண செட்டு, சாப்பாடு செட்டு, அதே போல் இந்த சீமன் செட்டு, அறுபடை வீடு, டான்ஸ் செட்டு, கிரிக்கெட் செட்டு, இருமுடி செட்டு, அரசம்பட்டு பிள்ளையார், ஆண்டா வீதி உலா,
ம்.
தனி அதாவது கார்த்திகை பெண்கள், ஸ்ரீரங்க செட்டு, அப்புறம் கண்ணப்பநாதர், ஆதிசங்கரர், அப்புறம் இவங்க துளசி மடம், உடுப்பி கிருஷ்ணன், மகிஷாசுரத்தினி, பெருமாள் தாயார், கருமாரியம்மன், காமாட்சி, கொடிசீரம்மன், கிருத்திகா தேவி, சி சிறுகை சாரதா, இவங்க எல்லாமே இருக்காங்க.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் வெளியில் கடை போட்டு பண்ணாமல் வீட்டு வாசல்லையே ஒரு ரேக் மாதிரி பண்ணி பண்ணியிருக்கீங்க.
ஓகே ஓகே.
வித்தியாசமாக இருக்குது. இதுக்கு உங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கா? இப்பயே ஆரம்பிச்சிட்டிங்களா?
கிருஷ்ண முன்னே ஒரு அஞ்சு நாள் போட ஆரம்பிப்பேன். அதுக்கு விநாயகர் சதுர்த்தி ஒரு அஞ்சு நாள் போடுவேன். அதுலேருந்து தொடர்ந்து போடுவேன். என் கடை பேர் பார்த்தீங்கன்னா கேவி கேவிஎஸ் டாய்ஸு, கொது கொழு பொம்மை விற்பனை போடுவேன்.
ம் இப்போ ஓ, எவ்வளோ ரேஞ்சிலேருந்து என்ன ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது உங்களுக்கு?
எங்கிட்ட பார்த்தா நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து இருக்குது, ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரூபாய் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா டான்சிங் டால், இது பார்த்தீங்கன்னா ஈச் டூ ஃபைவ் ப்ளஸ் நான் இல்லை டென் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணுவேன்.
இது நீங்கள் இப்போ எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் அஞ்சு வருஷமாக ப பண்ணியிருக்கேன். நான்
ஆ ஓகே. இந்த உங்கள் மாமா அங்கேருந்து கடலூர்லேருந்து பண்ணி அனுப்புறதை நீங்கள் சேல் பண்ணுறீங்க.
ம் ம்
அவர் அங்கேயும் பண்ணிட்டு இருக்காரா?
அங்கே ஃபுல்லாக ஹோல்சேல் தான் அவர் பண்ணுறாரு.
ஹோல்சேல் தான். நீங்களும் அந்த ஹோல்சேல் மாதிரி தானா?
ஹோல்சேல் நேம் தான்.
இப்போ இங்கேருந்து பல்க் ஆர்டராக வாங்கிட்டு போகிறாங்களா இல்லை ஈச் ஏதாவது தேவை?
என்கிட்ட இருந்து பல்க் ஆர்டர் வாங்கிட்டு போவாங்க.
திரும்பவும் நியூ காலனியில் உள்ள குடோன் இடத்துக்கே வந்தோம். பொம்மைகளுக்கு சொந்தக்காரரும் வெளியூர்ல பொம்மைகளை வரவழைத்து கடைகளுக்கு சப்ளை பண்றதாகவும் சொன்ன சத்யநாராயணனிடம் நம்ம பேசணும்.
இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, கொலு, நவராத்திரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ், இந்த நாலு தான் சீசன் எங்களுக்கு. வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த நாளை வச்சு தான் பண்ணோம்.
ம் ஆ
கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணர் பொம்மையெல்லாம் போடுவோம். விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலைகள், அது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சின்னது அரை அடி சைஸ்லேருந்து பத்து அடி சைஸ் வரைக்கும் பெரிய ஊர்வல விநாயகர் வரைக்கும் பண்ணுறோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொலு, நவராத்திரி, இது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வியாபாரம். இது முடிச்சுட்டு கிறிஸ்மஸ் குடில் செட்டு, அதெல்லாம் கிறிஸ்டின் வீட்டில் வைப்பாங்க இல்லையா, அந்த பொம்மைகளும் செஞ்சு அனுப்புகிறோம்.
இப்போ இங்கே பொம்மை குறைவாக வச்சுருக்கீங்க, கோடவுன் வச்சுருக்கீங்களோ தனியாக?
ஆமாம் மேடம், இங்கே வந்து மழை வெயிலாக இருக்கிறதுனால மழை, இங்கே ரோடு டிராஃபிக் ஆகும்.
ம்
ரோட்டில் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி நிறைய வச்சோம்னாக்கா டஸ்ட்டு ஃபார்ம் ஆகி பொம் பொம்மையோட குவாலிட்டி கெட்டு போகிறது. அதனால் பெருசாக குடோன் எடுத்து வச்சுருக்காங்க. இருபதாயிரம் ரூபாய் வாடகையில். நம்மளுக்கு அங்கே ப பக்கத்து ஸ்ட்ரீட்லேயே குடோன் இருக்குது. கஸ்டமர் மட்டும் இங்கே வருவாங்க. வந்தாங்கன்னா நாங்கள் கூப்பிட்டு போய் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருவோம்.
நீங்களே பண்ணுறீங்களா இங்கே?
ஆமாம் மேடம், இங்கே பண்ணுறதில்ல மேடம். வெளியூரில் கடலூரில் எங்களுக்கு வந்து இடம் இருக்குது. அங்கே ஷெட்டு போட்டு அங்கே தான் கம்பெனி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாலாஜாபாத்தில் ஒரு இடம் இருக்குது, காஞ்சிபுரத்துக்கிட்ட. அங்கேயும் ஷெட்டு இருக்குது. அங்கேயும் ஒரு டிபார்ட்மெண்ட்டு பாதி பாதியாக செஞ்சு இங்கே எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் மட்டும் இங்கே. ஒரு கிரிக்கெட் செட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா செட் ஐட்டமே கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது செட் ஐட்டம் நம்மக்கிட்ட. தனி ரகம்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு நூற்றி ஐம்பது தனி ரகம். இதை தவிர பேப்பர் மெஷ் பொம்மைகளும் இருக்குது. பெரிய சைஸு மூணு அடி வரைக்கும் பேப்பர் மெஷ் பொம்மைகள் இருக்குது. அதுவும் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு வர முடியுது. டிரான்ஸ்போர்ட்டிங் நைட்டில் தான் வரும் லோடு வரும்.
வருஷம் ஃபுல்லாக இது தொழில் தானா உங்களுது?
வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இதுதாம்மா தொழில். இதில் தான் பசங்களை படிக்க வைக்கிறதுலேருந்து எங்களோட சாப்பாடு வாழ்வாதாரமே இதுதான், இந்த தொழில் தான்.
சரி, எந்த ரேஞ்சிலேருந்து எந்த ரூபாலேருந்து எவ்வளோ ரூபா வரைக்கும் இருக்குது?
ஒரு பார்த்தீங்கன்னாக்கா கொலு ஐட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரநூறுவாவில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, மூவாயிரரூபா, ஐயாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குமா. மூணு அடி சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம், ஆறாயிரம் அந்த மாதிரி ரேட் வரைக்கும் இருக்குது.
மயிலாப்பூர், திருவல்லிக்கேணி நம்ம ஏரியா கம்பேர் பண்ணும்போது நம்ம குயப்பேட்டையில் பார்த்தீங்கன்னாக்கா ஹோல்சேல் விலை. ஏன்னா எல்லாமே செய்கிற இடம் இது. அதனால இங்கே கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதுன்னு வராங்க. குவாலிட்டி தரமாக இருக்கும், அதுவும் நாங்கள் பண்ணித்தரோம்.
இதுல உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை ஓட்டுற அளவுக்கு வருமானம் வருதா?
இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக தாம்மா இருக்குது. வட்டி கிட்டிக்கு வாங்கிட்டு தான் இன்வெஸ்ட் பண்ணுறோம். பேங்க் லோன்லாம் எதுவும் கிடையாது நம்மளுக்கு. ஏன்னா பேங்க்குன்னு போனோம்னு வச்சுக்கோங்களேன், T N G S T number, T I N number, PIN நம்பர்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் எதுவும் கிடையாது.
இப்போ இது சேல் ஆகலைன்னா, இதெல்லாம் சேல் ஆகலைன்னா திருப்பி அனுப்பிடுவீங்களா, இல்லை இங்கே தான் இருக்குமா?
இல்லை மேடம், கடவுள் புண்ணியத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திருப்பி அனுப்ப மாட்டோம். இதை அப்படியே எடுத்து திருப்பி ஊருக்கு எடுத்துன்னு போய் எங்கள் குடோன்லேயே ஸ்டாக் வச்சுருவோம். கடவுள் புண்ணியத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிற்காது, நிற்கக்கூடாதுன்றது தான் என்னோடய பிரார்த்தனை. எங்கிட்ட மட்டும் இல்லை, யா யார் யார் வியாபாரம் பண்ணுறாங்க அத்தனை கஸ்டமர்கிட்டுமே அத்தனை வியாபாரக்காரங்களுக்குமே எல்லாமே நல்ல மாதிரி விற்கணுன்றது தான் என்னோடய பிரார்த்தனை மேடம். இப்போ சிஎம் கிட்ட ஒரு கோரிக்கை நான் வைக்கிறேன். எனக்காக மட்டும் இல்லை, இந்த தொழில் செய்கிற சிறு தொழில் தான் இது. சிறு தொழிலுக்கு போயிட்டு பேங்க்கில் போனாக்கா ஆயிரத்தெட்டு வாட்டி அலைய விடுறாங்க. அதுக்கு ஏதாவது இருந்ததுனாக்கா எங்கள் உங்கள் sankaratv மூலமாகவே எங்களுக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுத்தீங்கன்னா, கவர்மெண்ட்டில் கொஞ்சம் சிபாரிசு பண்ணி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும், பேருதவியாக இருக்கும் அது.
உங்க கடை பேர் என்ன ஏதாவது வச்சிருக்கீங்க?
என் கடை பேர் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யலட்சுமி அண்ட் கம்பெனிமா.
நன்றி.
நன்றிம்மா.
தெருவெங்கும் நவராத்திரி பொம்மைகள் விற்பனை களைகட்ட தொடங்கிய மாம்பழம் ஏரியாவுக்கு வந்தோம். இருபத்தேழு வருஷமா ஆரியகவுடா ரோட்ல பொம்மை கடை வச்சு நடத்தும் பழனிசாமி அவர்களை சந்திச்சோம்.
சேலத்தில் வந்து குழு மூலிமா இது வந்து பெரிய பேட்டரை வச்சு குழு மூலிமா எல்லாம் க கடன் வாங்கி இந்த பொம்மையை வந்து படித்த பிள்ளைங்க தான் செய்கிறாங்க. இதுக்குன்னே படித்து பொம்மை செய்கிறதுக்குன்னே வந்து கண் எழுதுறது, பெயிண்டிங் அடிக்கிறதெல்லாம் ரீபெயிண்டில் அடிக்கிறாங்க. பொம்மை வந்து கண்ணை பார்த்தோம்னா அழகாக இருக்கும். பொம்மை பார்த்தா அது வாங்கணும்னு தான் தோணும். அந்த மாதிரி தான் செய்கிறாங்க. அதனால வந்து எங்கள் பசங்களாம் அங்கே தான் வேலை பார்க்குறாங்க. அதனால நாங்கள் அங்கேருந்தே கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடுறது. அப்படின்னா கொஞ்சம் கலந்து எடுக்கிறதுக்காக வருஷம் வருஷம் ஒரே முட்டா நாங்கள் எடுத்துகிட்டு வரல. நாங்கள் இப்போ இருபத்தஞ்சி வருஷமாக செ இருபத்தி ஏழு வருஷமாக செய்கிறோம். நாங்கள் வந்து ஒரு ஏழு வருஷமாக வந்து சும்மா அங்கே இங்கேயும் கொஞ்சம் வாங்கி வந்து அது பொம்மை ஒன்றும் தெரியல. ஏன்னா எங்கள் மாமிங்கெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து பொம்மை அழகாக இருக்கணும் அழகாக இருக்கணுங்குவோம். இந்த அந்த பொருள் வந்து எங்களை பார்த்தா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ எங்கள் பசங்களை அங்கே வேலைக்கு அனுப்பி இந்த பொருள் வந்து எவ்வளோ இருந்தால் கூட சரி, நூற்றி ஒரு மாடலில் வச்சுருக்கிறோம். எல்லா சாமி ஐட்டமும் இருக்குது. எது கேட்டு இல்லைன்னுலாம் போகிறதுக்குள்ள அந்த பொம்மையை பார்த்தா அவங்களுக்கு வாங்கணும்னு தான் தோணும். அந்த மாதிரி எல்லாம் இருக்குது சிலை. உங்களுக்கு வந்து எது வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு பேசி வாங்கிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்களும் விலை சொல்லுவோம், நீங்களும் ஒரு ரேட்டு கேட்டு வாங்கிக்கலாம். ஒன்றும் இல்லை. பொம்மை நல்லா இருக்கும், பெயிண்டிங்கு நல்லா இருக்கும், முகமும் நல்லா இருக்கும். ஒவ்வொரு பொம்மைகள் பார்த்தீங்கன்னா எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த முகம் எப்படி இருக்குது, பரவாயில்ல இந்த பொம்மை வாங்கலாம் அப்படிங்கிறது உங்கள் மனசுக்கு தோணும். நீங்கள் வந்து இந்த மெட்ராஸ் சிட்டியில் எங்கே வாங்கியிருந்தாலும் இந்த பொம்மையை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பொம்மையை விடவே மாட்டீங்க. இந்த பொம்மை வாங்கியிருந்தா கூட இந்த ஒரு பொம்மை வாங்கலாமான்னு தான் ஆசை இருக்கும். ஏன்னா எங்களுக்கே ஆசையாக இருக்குல்ல, நாங்கள் விற்கிறவங்களுக்கு அந்த பொம்மையை பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்கும். நல்லா இருக்கும் பொம்மை. வந்து பாருங்கள், உங்களுக்கு குறைச்சி நாங்கள் கொடுப்போம். நீங்கள் நாங்கள் விலை சொல்கிறோன்னா நீங்களும் விலை கேட்டு எடுக்கலாம். நாங்கள் வந்து இருபத்தி ஏழு வருஷமாக போடுறோம்.
ஆமாம், இங்கே யாருமே போடல. நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் தான் கடை போட்டோம். எல்லாத்துக்குமே தெரியும். அப்படின்னா மாமிங்க நம்மளால் எடுத்தீங்களுக்கெல்லாம் நீங்கள் தான் இவ்வளோ காலமாக போடுறீங்க, பொம்மை வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்க. அதனால அவங்க வந்து ஆர்வமாக கேட்க கேட்க நாங்களும் மாடல மாடல நிறையா பொம்மை மாடல மாடல பிள்ளைங்க வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எல்லா பொருளுமே எடுத்துகிட்டு வருவோம். எடுத்துகிட்டு வந்து எல்லாம் நல்லபடியாக சேல்ஸ் பண்ணிட்டு தான் போவோம். பொம்மையெல்லாம் ஒன்று கூட நிற்காது, அழகாக இருக்கும், வந்து வாங்கிட்டு போவாங்க. எல்லா ஏரியாவும் பார்ப்பாங்க. இங்கே வந்து பொம்மையை வாங்கினவங்க இங்கே தான் வந்து வாங்குவாங்க.
கடை தெருக்கல்ல மட்டும் இல்லாம கல்யாண மண்டபத்தை வாடகைக்கு எடுத்து ஒரு மாதமா பொம்மை கண்காட்சி விற்பனையில கூட்டம் நிரம்பிக் கொண்டிருந்துச்சு.
வணக்கங்க. நாங்கள் வந்து வில்லியனூருங்க. வில்லியனூரில் க கார்த்தி இப்போ ஃபைன் ஆர்ட்ஸ் சொல்லிட்டு ஒரு பொம்மை கொலு பொம்மைலாம் செய்கிறோங்க. செஞ்சு நாங்கள் வந்து இப்போ மக்களுக்கு தேவையான முடிஞ்ச அளவுக்கு மக்களை மக்களுக்கு வருமானம் எவ்வளோ எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு நாங்கள் ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்து மக்களையும் மகிழ் மகிழ்விக்கிறோம். நாங்களும் தொழிலை வந்து அபிவிருத்தி பண்ணிக்கிறோங்க. இது வந்து முடிகிறது வந்து இப்போ பதிமூணாந்தேதி ஆறு பதிமூணு நாலு பதிமூணு நா பதிமூணு நாலு இரு இருபத்தி நாலாம் இருபத்தி இரு ரெண்டாயிரத்தி நாலு ஆரம்பிச்சிது. முடிகிறது வந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி நா நாலில் முடியுங்க. செப்டம்பர் பதிமூணு மாதம் ஆரம்பித்து அக்டோபர் ப பத்தொம்பதாந்தேதி வரைக்கும் இருக்குங்க. மக்களுக்கு எல்லாமே எல்லாமே வந்து கொலு சம்மந்தப்பட்ட ஐட்டம் தாங்க. தசரா கொலுவாக வைக்கிறாங்க இல்லைங்களா, எல்லாமே கொலு கூட கொலு சம்மந்தப்பட்ட ஐட்டம் தாங்க எல்லாமே. மக்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு மகிழ் மகிழ்விக்கிற அளவுக்கு ஏன் நாங்கள் எல்லா ஐட்டத்தையும் கொண்டு வந்து வச்சு வச்சுருக்குங்க. நாங்கள் ஒரு ஆள் மட்டும் இல்லைங்க, பாண்டிச்சேரியில் இருக்கிற அத்தனை பேருமே வந்து ஒன்று சேர்ந்து எல்லா கலைப்பொருளும் இங்கே இருக்குங்க. கிஃப்ட்டும் கிஃப்ட்டு கிஃப்ட் ஐட்டமும் இருக்குது, கடவுள் சம்மந்தப்பட்ட ஐட்டமும் இருக்குது, க கலை நயனப்பட்ட ஐ ஐட்டமும் இருக்குது. எது தேவையோ மக்கள் தேவையானது எல்லாம் வாங்கிக்கலாங்க.
வீடெங்கும் வீதி எங்கும் வண்ண வண்ணமாய் கடவுளின் சிலைகள் கண்ணை பறிக்கின்றன. பக்தர்களின் வாழ்வும் வண்ணமயமாய் மிளிர அனைவருக்கும் sankaratv சார்பாக நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.